எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இலங்கையில் நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலானது முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் இந்த முறை ஒரு வித்தியாசமான வேட்பாளர்களை கொண்டு வித்தியாசமான போட்டிக்களங்களுடன் நடக்க இருக்கின்றது. எதற்காக நான் அதனை வித்தியாசமாக என்று கூறுகின்றேன் என்றால், சென்ற காலங்களில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் எத்தனை வேட்பாளர்கள் களமிறங்கி இருந்தாலும் முதன்மையான போட்டி மிகவும் பலம் வாய்ந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில் தான் நடக்கும். தேர்தல் நடைபெற்ற இறுதியில் ஜனாதிபதியாக அந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில் இருக்கும் யாராவது ஒரு வேட்பாளர் தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். யார் ஜனாதிபதியாக வெற்றி பெற்றார் என்பதை விட எந்த கட்சி வெற்றி பெற்றது என்ற துணையில் தான் தேர்தல் முடிவுகள் வெளியாகும். ஆனால் இந்த முறை இந்த வழமைக்கு மாறாக கட்சிகளுக்கு இடையில் போட்டி என்பது இல்லாமல் தனிப்பட்ட வேட்பாளர்களுக்கு இடையே தான் போட்டி நிலவுகின்றது. இரண்டு வேட்பாளர்கள் தான் பலமாக இருப்பார்கள் என்றால் இரண்டுக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் ஒருவரை விட மற்றவர் ஏதோ ஒரு வகையில் தங்களுக்குரிய சிறப்பம்சங்களுடன் போட்டியிடுகின்றார்கள். ஒவ்வொரு தனி வேட்பாளர்களும் தங்களுடைய தகுதியை உரிய வகையில் நியாயப்படுத்துவதால் எந்த வேட்பாளர் வெற்றி பெறப் போகின்றார் என்பதை அனுமானிப்பதில் பல சிக்கல்கள் காணப்படுகின்றது. இது போன்ற கடுமையான போட்டி எந்தெந்த வேட்பாளர்களுக்கு இடையே நடக்கின்றது, அந்த வேட்பாளர்கள் நியாயப்படுத்துகின்ற விடயங்கள் என்ன என்ன என்பதை இந்த காணொளியில் சுருக்கமாக பார்க்கலாம். இம்முறை நடக்க இருக்கின்ற தேர்தலில் 39 வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்ற போதிலும் கடுமையான போட்டியாளர்களாக 6 வேட்பாளர்களை தான் கூற முடியும். குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, சரத் பொன்சேகா, நாமல் ராஜபக்ச மற்றும் விஜயதாஸ் ராஜபக்ச ஆகியோருக்கு இடையே தான் கடுமையான போட்டி நிலவப் போவதாக இருக்கின்றது. இப்போது ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சாரங்கள் எதனை கருப்பொருளாக கொண்டு நடக்கின்றது என்பதை பார்க்கலாம். இலங்கை 2022ஆம் ஆண்டு பாரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்த நிலையில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச நாட்டை விட்டு தப்பியோடி இருந்தார். அதன் பின்னர் இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட ரணில் விக்ரமசிங்க 2 வருட காலத்திற்குள் நாட்டை வளமை நிலைக்கு கொண்டு வந்துள்ளதாகவும், எரிபொருள், எரிவாயு உள்ளிட்ட பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு காணப்பட்ட வரிகளை இல்லாது செய்து நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டெடுத்துள்ளதாகவும் தெரிவித்து தமது தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. அடுத்ததாக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச என்ன கூறுகின்றார் என்றால், ராஜபக்ஷ குடும்பம் மற்றும் ஊழல்வாதிகளின் ஆதரவுடன் ஜனாதிபதியாக பதவி வகித்து வரும் ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ஷ குடும்பம் உள்ளிட்ட ஊழல்வாதிகளை காப்பாற்ற நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிரதான எதிர்க்கட்சி சார்பாக குற்றம் சாட்டுவதோடு மட்டுமல்லாமல் நாடு வழமைக்கு திரும்பியுள்ளதாக கூறப்பட்டாலும் நாட்டு மக்கள் வாழ முடியாத நிலையை எதிர்நோக்கி வருவதாகவும் ஆட்சியை தம்மிடம் ஒப்படைக்கும் பட்சத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த நடவடிக்கை எடுப்பதாகவும் பிரதான எதிர்க்கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கின்றார். அடுத்ததாக அனுரகுமார திசாநாயக்க.
நாட்டு மக்களால் விரட்டப்பட்ட ராஜபக்ச குடும்பத்துடன் கைகோர்த்து ராஜபக்ச மற்றும் அவர் சார்ந்த ஊழல்வாதிகளை ரணில் விக்ரமசிங்கே காப்பாற்றி வருவதாகவும், பொருளாதார வளர்ச்சி என அரசாங்கம் காண்பிக்கின்ற போதிலும் நாடு தொடர்ந்தேர்ச்சியாக கடன் சுமையிலேயே இருந்து வருவதாகவும், பொருட்களின் விலை குறைந்துள்ளதாக அரசாங்கம் கூறுகின்ற போதிலும் பொருட்களின் விலை அதிகரித்துள்ளதாகவும், மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் ஆட்சி பீடத்தில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்றும் தனது தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றார். நாடு பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டு பாரிய சவால்களை சந்தித்த பின்னர் நடைபெறுகின்ற முதலாவது தேர்தல் இதுவாகும். இந்த தேர்தலில் பிரதான கட்சிகள் என அடையாளப்படுத்தக்கூடிய அனைத்து கட்சிகளும் உடைந்து போட்டியிடுகின்றன. ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச என யாராக இருந்தாலும் சரி எல்லோரும் தனித்து நிற்கின்றார்கள். கடந்த தேர்தல்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இரண்டு கட்சிகள் மிகவும் பலமான கட்சிகளாக போட்டியிட்டன. அத்தோடு பிரதான இரண்டு வேட்பாளர்கள் பலமான வேட்பாளராக இருந்தார்கள். ஆனால் இன்று அந்த நிலைமை தலைகீழாக மாறியிருக்கின்றது. இதுபோன்று கடுமையான போட்டியோடு நிகழப்போகின்ற இந்த தேர்தலில் யார் ஜனாதிபதி பதவியை தன்வசப்படுத்திக் கொள்வார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உண்மையாக தற்போது நாட்டுக்கு ஜனாதிபதி என்பது தேவை கிடையாது. நாட்டுக்கு சிறந்த ஒரு தலைவரே இப்பொழுது தேவையாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து உங்களுடைய வாக்குகளை சிறப்பான முறையில் அவர்களுக்கு இட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொளியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்வி.